ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இப்போ பஞ்சபூத சிகிச்சையில் இன்னைக்கு வந்து நீர் தத்துவத்தில் ரெண்டாவது இருக்கக்கூடிய உறுப்பு வந்து சிறுநீர் பை, அதாவது யூரினரி பிளாடர்னு சொல்லுவாங்க. அந்த உறுப்பினுடைய புள்ளிகளையும் அது எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது, அந்த புள்ளிகள் தூண்டுவதன் மூலமாக என்னென்ன தொந்தரவுகளிலிருந்து நம்ம வந்து குணமாகலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ நம்ம சொல்லும்போதே வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு சேனல் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து சிறுநீர் பை, யூரினரி பிளாடர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து மொத்த புள்ளிகள் வந்து 67 புள்ளி இருக்குது. ஸோ இந்த 67 புள்ளியில் நாம் பஞ்சபூத புள்ளிகள் மட்டும்தான் சிகிச்சைக்காக எடுத்துக்க போகிறோம். ஸோ அதில் வந்து முதல் புள்ளியை வந்து கடைசி புள்ளி தான் பார்க்க போகிறோம். 67வது புள்ளி யூரினரி பிளாடருங்கிறது வந்து யூபியில் இருக்கக்கூடிய 67வது புள்ளி வந்து காற்று. இது வந்து காற்றோட சம்மந்தப்பட்ட புள்ளி. இது என்ன பண்ணுது அப்படின்னா 67 புள்ளி வந்து இது வந்து நீர் தத்துவத்தில் சிறுநீர் பைங்கிறது நீர், 67வது புள்ளி வந்து காற்று புள்ளி. அப்போது சிறுநீர் பைக்கும் காற்றில் இருக்கக்கூடிய ரெண்டு உறுப்பில் முக்கியமான உறுப்பு நுரையீரல், துணை உறுப்பு வந்து பெருங்குடல். அப்போ துணை உறுப்பு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து சிறுநீர் பைக்கும், சிறுநீர் பை ப்ளஸ் காற்றில் வந்து பெருங்குடல். இதுக்கு வந்து சக்தி கொடுக்குது. இந்த 67வது புள்ளி நாம் தொட்டோம்னா சிறுநீர் பைக்கும் பெருங்குடலில் உள்ள அந்த ஒரு தொந்தரவுலேருந்து நம்ம குணப்படுத்துறதுக்காக இந்த புள்ளி நம்ம தொட போகிறோம். இது வந்து காற்று புள்ளி. அது மட்டும் இல்லை, இந்த புள்ளி வந்து தாய் புள்ளி. ஏன் அப்படின்னா நீருக்கு தாய் வந்து காற்று, அதனால் அது வந்து தாய் புள்ளி. ரொம்ப விசேஷமான புள்ளி. ஸோ இந்த புள்ளி வந்து சிறுநீரே போகாமல் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும், மெயினாக வந்து இந்த குழந்தை பேறு காலத்தில் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கும் இந்த புள்ளி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. சுகப்பிரசவத்துக்காக ஒரு புள்ளி இருக்குது அப்படின்னா அது UP67. இந்த பாயிண்ட் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. அடுத்தது வந்து யூபியில் இருக்கக்கூடிய 66வது புள்ளி, இது வந்து நீர் புள்ளி.
இது என்ன பண்ணுது அப்படின்னா சிறுநீரகத்துக்கும் 66வது புள்ளி நீர் புள்ளியாக இருக்கிறதுனால இது வந்து சிறுநீரோட சம்மந்தப்பட்ட புள்ளி, அதாவது சிறுநீர் பைக்கு மட்டுமே சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளின்னு சொல்லுவாங்க. தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. அடுத்தது இது வந்து நாடி பார்க்கும்போது சிறுநீர் பையில மட்டும் சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அப்போ மட்டும் இந்த புள்ளி நம்ம தொடர மாதிரி வரும். உடம்புல வந்து வலி ஏற்படும் பொழுது அந்த வலியில் மெயினாக வந்து பாதங்கால் வலி சொல்லுவாங்க. அந்த பாதங்கால் வலியில் ரொம்ப வந்து நாள்பட்ட தொந்தரவாக இருக்குது அப்படின்னா நம்ம அந்த புள்ளியை வந்து தொடலாம். இது 66வது புள்ளி. அடுத்தது யூபியில் இருக்கக்கூடிய 65வது புள்ளி வந்து மரப்புள்ளி. காற்று புள்ளிங்கிறது வந்து நம்ம ஏர் பாயிண்ட்னு சொல்லுவோம். நீர்ப்புள்ளி வந்து வாட்டர் பாயிண்ட்டு. ஸோ மரப்புள்ளி வந்து வுட் பாயிண்ட்டு. இப்போ இந்த 65வது புள்ளி நாம் எப்போ தொடணும் அப்படின்னா இது சிறுநீர் பைக்கும் பித்தப்பைக்கும் சக்தி இல்லைன்னா நம்ம அந்த பாயிண்ட்டை தொடலாம். சிறுநீர் பை ப்ளஸ் பித்தப்பை. இது எந்த மாதிரி நேரத்தில் தொடலாம் அப்படின்னா சிறுநீர் போகும்போது எரிச்சல் ஏற்பட்டால் நாம் அந்த புள்ளியை தொடலாம். அதே மாதிரி ரொம்ப வந்து கோபத்தில் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னாலும் நம்ம அந்த பாயிண்ட் வந்து தொடலாம். ரொம்ப கோபப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சிறுநீர் பையும் பித்தப்பையும் சரியாக இயக்கம் இல்லாமல் அந்த பித்த நீர் உடம்புல தேங்கி இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் கோபம் எரிச்சல் வரும். அப்போ வந்து நம்ம அந்த பாயிண்ட் வந்து தொடலாம். சரிங்களா? இது வந்து மரப்புள்ளி. அடுத்தது பார்த்தீங்கன்னா யூபியில் இருக்கக்கூடிய 60வது புள்ளி, அதான் சாரி மரம், அடுத்தது நெருப்பு. 60வது புள்ளி வந்து இது என்ன புள்ளினா நெருப்பு புள்ளி, ஃபயர் பாயிண்ட்டு. ஸோ இது வந்து எந்த நேரத்தில் நம்ம தொடலாம் அப்படின்னா சிறுநீர் பைக்கும் நெருப்பில் வந்து ரெண்டு உறுப்பு நம்ம பார்த்துருக்குறோம். இன்னொரு உறுப்பில் ரெண்டு, யாங் உறுப்பில் ரெண்டு சொல்லியிருப்போம். சிறுநீர் பையில் அதாவது நெருப்பு புள்ளியில் சிறு குடல், இன்னொன்று முக்கூட்டுறுப்பு. இது எதுக்கு சக்தி கொடுக்குதுன்னா சிறுநீர் பை ப்ளஸ் சிறுகுடல் ப்ளஸ் முக்கூட்டு உறுப்பு, முக்கூட்டு உறுப்புன்னு சொல்லுவாங்க. இது ஆங்கிலத்தில் வந்து சிறுநீர் பை வந்து யூபி ப்ளஸ் சிறுகுடல் வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன் எஸ்ஐ ப்ளஸ் முக்கூட்டு உறுப்புங்கிறது ட்ரிபிள் வார்மர் டிடபிள்யூ. இந்த மூணு உறுப்புகளுக்கும் இந்த 60வது புள்ளி தொட்டால் வேலை செய்யும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும் வலி சொல்லுவாங்க. அதாவது பாதங்காலிருந்து இடுப்பு வரைக்கும் ஒரு சைடாக வலி இருக்குது. அந்த வலி எப்படி இருக்குன்னா மின்னல் மாதிரி கரண்ட் சாக்கடிக்கிற மாதிரி வலி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நாம் சொல்லும்போது நம்ம நாடியே பார்க்காம கூட அந்த சிம்டம்ஸ் வச்சு இந்த புள்ளி வந்து நம்ம தூண்டலாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து இன்னொரு பாயிண்ட் இருக்குது, அதை நம்ம விட்டுட்டோம். 62வது புள்ளி வந்து இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சக்தி தேக்க புள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த சிறுநீர் பையில சக்தி தேக்க புள்ளி. இது எப்போ தொடலாம் அப்படின்னா ரைட் சைடு வந்து நம்ம பல்ஸ் பார்க்கும்போது சுத்தமாக அந்த 3 நாடி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த 62வது புள்ளி தொட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ரைட் சைடில் வந்து பல்ஸ் வந்து வலது கையில் வந்து பல்ஸு இல்லாமல் இருக்கும்போது தொட்டிங்கன்னா அந்த பல்ஸ் வந்து நம்மளுக்கு வந்துடும். அதே போக இது என்னென்னா சுளுக்கு, அதே மாதிரி தசைப்பிடிப்பு, கால் ஒரு சைடாக வந்து சாஞ்சு சாஞ்சு நடப்பாங்க அந்த வலியினால், பாதங்கள் வலியினால். ஸோ அதுக்கு வந்து இந்த புள்ளி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. அடுத்தது வந்து யூபியில் வரக்கூடிய 40வது புள்ளி தான் வந்து நிலப்புள்ளி. அதாவது நிலம் அப்படின்னா நம்ம மண்ணீரல், இன்னொன்று வந்து வயிறு பார்த்துருப்போம். அப்போ இது இரைப்பைன்னு சொல்லுவாங்க. இந்த 40வது புள்ளி எதை தொடர்புடையது அப்படின்னா சிறுநீர் பை, சிறுநீர் பைக்கும் ப்ளஸ் இரைப்பை. இரைப்பைங்கிறது வந்து நம்ம ஸ்டொமக்குன்னு சொல்லுவோம். அப்போது யூபிங்கிற கொள்கை சிறுநீர் பைக்கும் ப்ளஸ்ஸு ஸ்டொமக்குன்னு சொல்லக்கூடிய எஸ்டி, ஆங்கிலத்தில் வந்து ஸ்டொமக்குன்னு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டுக்கும் வந்து இந்த புள்ளி வந்து சக்தி கொடுக்குது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி. அப்போ நாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஞ்சபூத புள்ளி மட்டும்தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பஞ்சபூத புள்ளி ஒன்று தெரிஞ்சாவே உடம்புல வர எல்லா நோய்களையும் நம்ம வந்து தீர்வு கொடுக்கலாம். ஸோ அப்போ முதல் புள்ளி நம்ம கடைசிய புள்ளி தான் பார்க்க போகிறோம், 67வது புள்ளி காற்று. அடுத்த பாயிண்ட் வந்து யூபி 66வது புள்ளி வந்து நீர்ப்புள்ளி, யூபி 65 வந்து மரம், யூபி 60 வந்து நெருப்பு, 62 வந்து சக்தி தேக்க புள்ளின்னு பார்த்தோம். கடைசியாக வந்து இணைப்பு புள்ளின்னு ஒன்று இருக்குது. யூபியில் இருக்கக்கூடிய 57வது புள்ளி வந்து இணைப்பு புள்ளி. இந்த இணைப்பு புள்ளி மட்டும் நம்ம எப்போ தொடணும் அப்படின்னா, நாடி பார்க்கும்போது கிட்னியில் வந்து சக்தி வந்து குறைவாக இருக்கும், இந்த யூரினரி பிளாடரில் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த சக்தி வந்து கிட்னிக்கு அனுப்பணும். அதாவது அதனுடைய துணை உறுப்பு கொடுக்கும்போது மட்டும்தான் இந்த இணைப்பு புள்ளி வந்து நம்ம தொடணும். சரிங்க, இப்போ இந்த நீர் தத்துவத்தில் நாம் முன்னாடி வந்து சிறுநீரகம் பார்த்தோம், இப்போ வந்து சிறுநீர் பைன்னு பார்த்துட்டோம். இப்போ காற்று பார்த்தாச்சு, நீர் பார்த்தாச்சு. அடுத்தது வந்து நிலம், நெருப்பு, ஆகாயம்னு சொல்லக்கூடிய இந்த 3 பஞ்சபூதங்கள் இருக்குது. இதை மூணையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே நாம் வந்து இந்த பஞ்சபூத புள்ளிகள் எல்லாமே வந்து 60 புள்ளியும் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த 60 புள்ளி தான் நம்ம சிகிச்சைக்காக பயன்படுத்தக்கூடிய புள்ளி. இந்த புள்ளியை எப்படி தூண்டணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இப்போது கேட்டிருக்காங்க நிறைய அன்பர்கள், எப்படி இந்த புள்ளி தொட்டு நம்ம குணப்படுத்தலாம் அப்படின்னு. நான் அதை கடைசியாக சொல்லலாம்னு இருந்தேன். இருந்தாலும் இப்போ நிறைய பேர் இந்த பாயிண்ட் வந்து தெரிஞ்சதுனால இது எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து அந்த பாயிண்டை பார்த்துட்டு எந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு அந்த புள்ளி எப்படி தூண்டுதல் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
இப்போ வந்து நம்ம இந்த சிறுநீர் பை பாயிண்ட் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பாதங்காலிருந்து தலை வரைக்கும் முகத்தில் வந்து முடியுது இந்த புள்ளி 67 புள்ளியும். ஸோ நம்ம இந்த பஞ்சபூத புள்ளிகள் மட்டும் நம்ம இப்போ பார்க்குறோம். முதல் புள்ளி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 67வது புள்ளி தான் பார்க்க போகிறோம். இது எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படின்னா இந்த கால் சுண்டு விரல் கடைசி விரலில் இந்த கார்னரில், அதாவது வெளிப்புறமாக இந்த கருப்பு தோலும் வெள்ளைத்தோலும் இணையக்கூடிய இந்த பாயிண்ட்டு 67வது புள்ளி. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னரில் அமைஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி. இதான் வந்து குழந்தை பேறு காலத்தில் நார்மல் டெலிவரி ஆகணும், சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னா நாம் அந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். அதாவது அந்த 10வது மாதத்தில் அந்த டெலிவரி டைமில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே நம்ம அந்த புள்ளி தூண்டுதல் பண்ணிட்டு வர வர அந்த பிரசவம் வந்து சுகப்பிரசவமாகும். ரொம்ப ரொம்ப விசேஷமானது, இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது 66வது புள்ளி எங்கே இருக்குன்னா, இது வந்து இந்த மூட்டு கீழே வருடிட்டே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல 2 மூட்டு இருக்கும். மேலே வந்து ஒரு குழி, இந்த மூட்டுக்கு கீழே ஒரு பள்ளம் இருக்கும். ஸோ இந்த மேலே இருக்கக்கூடிய கரெக்டாக அந்த சுண்டு விரலினுடைய இந்த ரேகக்கோடு, இதுதான் வந்து 66வது புள்ளி. இது வந்து நீர் புள்ளி, தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளின்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த எலும்பு இருக்கும், இந்த எலும்புக்கு கீழே ஒரு பள்ளம் இருக்கும். இதுதான் வந்து 65வது புள்ளி, உட் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து சிறுநீர் பையில்
பித்தப்பை இது ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய கழிவு வெளியேற்றும். யூரின் போகும்போது எரிச்சல் ஏற்படுதுன்னு சொன்னால் நாம் அந்த பாயிண்ட்டை தொடுவோம். அடுத்தது 60வது புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா இந்த பெரிய மூட்டு இருக்குது இந்த பாதங்களில், அதாவது வெளிப்புறமாக இந்த மூட்டுக்கும் இந்த குதிகால் இந்த நரம்புக்கு சென்டரில் இதை வந்து ரொம்ப விசேஷமான புள்ளி 60வது புள்ளி. அதாவது இந்த மூட்டுக்கும் இந்த குதிகால் சென்டருக்கும் இந்த பாயிண்ட்டு, இது வந்து 60வது புள்ளி. இது வந்து நம்ம எப்போ தொடலாம் அப்படின்னா ஒரு சைடு வலி சொல்லுவாங்க, பாதங்காலிருந்து இடுப்பு வரைக்கும் வரக்கூடிய அந்த வலிகளுக்கு வந்து நம்ம இந்த 60வது புள்ளி தூண்டுதல் மூலமாக அவங்களுக்கு அந்த தொந்தரவுலேருந்து குணப்படுத்தலாம். அடுத்தது வந்து ரைட் சைடில் பல்ஸ் இல்லை, வலது கையில் நம்ம நாடி பார்க்கும்போது அந்த 3 நாடி இல்லைங்கிற பட்சத்தில் பாருங்கள், இந்த மூட்டுக்கு கீழ்ப்புறமாக ஒரு பள்ளம் இருக்கும். கரெக்டாக அந்த நேர் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு பள்ளம். ஸோ இதை வந்து 60வது புள்ளி. இது சக்தி 62வது புள்ளி, சக்தி தேக்க புள்ளின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளி. இதை வந்து 62வது புள்ளி. இந்த மார்க்கர் கரெக்டாக இதாக மாட்டேங்குது. ஸோ இது வந்து 62 ரைட் சைடில் பல்ஸ் இல்லைங்கிறப்போ நம்ம இந்த பாயிண்ட்டை தொடலாம். அப்போது பஞ்சபூத புள்ளியில் முதல் புள்ளி வந்து பார்த்திங்கன்னா 67வது புள்ளி இந்த கார்னரில் இருக்குது. இதை வந்து காற்று புள்ளி. அடுத்தது இந்த மணிக்கட்டு, அதாவது இந்த ரேகை கோட்டுக்கு நேராக இருக்கிறது 66வது புள்ளி நீர்ப்புள்ளி. அடுத்து 65 மரம். அடுத்தது நெருப்பு புள்ளி வந்து 60வது புள்ளி, நம்ம நெருப்புன்னு பார்த்தோம். அடுத்தது 62வது புள்ளி வந்து இதை வந்து ரைட் சைடில் பல் சைட்லிங்கிறப்ப நம்ம அந்த புள்ளி கொடுக்கலாம். சுளுக்கு அதேமாதிரி ஒன் சைடு வலியாக இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த பாயிண்ட் தொடலாம். அடுத்தது 40வது புள்ளி வந்து நிலப்புள்ளின்னு பார்த்துருக்குறோம். அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். அப்படியே குப்பர் கமந்து படுங்க. இது வந்து எங்கே இருக்குதுன்னா மடிப்புங்கால் சென்டர் பாயிண்ட்டு. அதாவது அந்த காலை நம்ம இப்படி மடக்கும்போது இந்த மடிப்புங்கால் சென்ட்ரு, இதுதான் 40வது புள்ளி. இது வந்து இடுப்பு வலிக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளி. இடுப்பு வலின்னு சொன்னோம்னாவே நம்ம இந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளி 40வது புள்ளி. இது கால் மடக்கும்போது இந்த மடிப்புங்கால் சென்ட்ரல் இருக்குது. இணைப்பு புள்ளின்னு சொல்லக்கூடியது எது அப்படின்னா அது வந்து நம்ம இந்த காலில் இது ஆடு தசைன்னு சொல்லுவாங்க. மேலேருந்து கீழே வந்தீங்கன்னா இந்த தசை கெண்டைக்கால்னு சொல்லுவோம். இந்த கால் முடியக்கூடிய இந்த பாயிண்ட்டு இது மட்டும் நல்லா கவனிச்சுக்கங்க. இந்த கால் வந்து கெண்டைக்கால் வந்து சொல்லக்கூடியதில் இப்படி வந்து தசை வந்து இந்த இடத்துல வந்து இணையும். இந்த பாயிண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இணைப்பு புள்ளி.
57வது புள்ளி. ஸோ இதுதாங்க வந்து நம்ம கிட்னிக்கும் சிறுநீர் பைக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டு. அப்போ விசேஷமான புள்ளி இது 40வது புள்ளி. முழங்கால் வலி, இடுப்பு வலிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளி. பக்கவாதம் வந்தவங்களுக்கு கூட நம்ம அந்த பாயிண்ட் வந்து தூண்டுதல் பண்ணலாம். அதே மாதிரி 60வது புள்ளி பாருங்கள். இந்த மூட்டுக்கும் இந்த குதி நரம்புக்கும் சென்ட்ரல் இருக்குது, இது 60 புள்ளி. இந்த மூட்டுக்கு நேர் கீழே இந்த பள்ளத்தில் இருக்கிறது 62, இது வந்து சக்தி தேக்க புள்ளி. அடுத்தது இந்த சுண்டு விரலில் இந்த கார்னரில் இருக்கிறது ஃபஸ்ட்டு புள்ளி காற்று. அடுத்தது இந்த ரேகோட்டுக்கு நேராக இருக்கிறது, அதாவது இந்த ஒரு சின்ன மூட்டு இருக்கும், அந்த மூட்டுக்கு மேல் புறமாக இருக்கக்கூடிய பள்ளம் 66, இது வந்து தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. அந்த மூட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பள்ளத்தில் இருக்கிறது 65 உட் பாயிண்ட்டு. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க இந்த பஞ்சபூத புள்ளிகள். இப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய அன்பர்கள் கேட்டிருக்காங்க, இந்த புள்ளி வந்து எப்படி நாம் வந்து சிகிச்சைக்கு பயன்படுத்துறது, எப்படி தொடுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை நாம் இப்போ பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாயிண்ட் வந்து நம்ம தூண்டுதல் பண்ணுறோம். இப்போ இது வந்து நெருப்பு புள்ளி. இந்த நெருப்பு புள்ளி எப்போ தூண்டணும் அப்படின்னா, அவங்க சொல்லக்கூடிய சிம்டம்ஸ் என்ன சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஒரு சைடாக வலியாக இருக்குதுங்க, கரண்ட்டு சாக்கு அடிக்கிற மாதிரி வலியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நம்ம அந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம், அதனுடைய சிம்டம்ஸை வச்சும். நாடி பார்க்கும்போது இந்த யூபி அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீர் பையினுடைய நாடியும் சிறுகுடல் நாடியும் குறைவாக இருக்குது அப்படின்னாலும் நம்ம அந்த புள்ளி தூண்டலாம். எப்படி தூண்டலாம் அப்படின்னா, உங்களுடைய ஆள்காட்டி விரல், இந்த விரலில் இந்த டிப்பு மேலே இல்லை, கரெக்டாக இந்த படுக்கு வசத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடங்க லைட்டாக அந்த இடத்துல ஒரு சுழி இருக்கும், ஒரு சுழல் இருக்கும். ஸோ நம்ம பாயிண்ட் தொடும்போது இப்படி செங்குத்தாக தொடக்கூடாது. இந்த பாயிண்ட்டை இப்படி படுக்க வசத்தில் வச்சு இங்கே பாருங்கள், எந்த இடம் பாயிண்ட் நம்ம தொடுறோமோ அந்த இடத்துல இப்படி லைட்டாக லேசாக அதை டச் பண்ணிவிட்டு கிளாக் வாய்ஸில் வந்து ஒரு 3 சுற்று, ஆன்டி கிளாக் வாய்ஸில் ஒரு 3 சுற்று சுற்றிட்டு ஒரு நிமிஷம் லேசாக டச் பண்ணி உங்கள் கையில் வந்து நீங்கள் எந்த இடத்துல தொடுறீங்களோ அந்த இடத்துல ஒரு உணர்வு வரும். ஒரு லேசாக ஒரு விறுவிறுனோ ஒரு குறுகுருவோ ஏதாவது ஒரு கையில் வந்து ஒரு நல்ல ஒரு உணர்வு வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். அந்த உணர்வு வந்துருச்சு அப்படின்னா நம்ம தொட்ட பாயிண்ட் வந்து அந்த புள்ளி ஆக்டிவேட் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். இது எவ்வளோ நேரம் வச்சுருக்கலான்னா ஒரு நிமிஷம் அதிகபட்சம் நீங்கள் வச்சுருந்தாவே போதும். ப்ரெஷர் எந்த அளவுக்கு கொடுக்கலான்னா லேசாக டச் பண்ணால் போதுங்க, ரொம்ப அழுத்திலாம் செய்ய தேவையில்லை. அந்த தொடும்போது இந்த விரல் நுனி வந்து இந்த இடத்துல தான் உணர்வு நாம் பார்க்கணும், இங்கே மேலே டிப்பில் பார்க்கக்கூடாது. இந்த படுக்கு வசத்தில் இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இப்படி தான் நம்ம டச் பண்ணுறோம், இப்படி இல்லை, இப்படி தொடக்கூடாது, படுக்கு வசத்தில் தான் தொடணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த மிருதுவாக இருக்கக்கூடிய அந்த இடத்துலேருந்து அந்த சக்தி வந்து இந்த புள்ளியில் வந்து இந்த வியர்வை துவாரங்கள் இங்கே இருக்கும். லேசான ஒரு உணர்வு கொடுக்கும்போது அந்த வியர்வை துவாரங்கள் ஓப்பன் ஆகி சக்தி வந்து இந்த பாயிண்டில் போய் சேரும். ஸோ தொடர மெத்தேடு இதுதான்.
ஒரு நிமிஷம் நீங்கள் தொடலாம். தொடும்போது என்ன சொல்லி தொடுறீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த புள்ளி சொல்கிறீங்களோ அந்த புள்ளியினுடைய தன்மை தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த 60வது புள்ளி என்ன பண்ணுது? சிறுநீர்ப்பை, சிறுகுடல், முக்கூட்டுறுப்பு, இது மூணுக்கும் சக்தி கொடுக்குது. அப்போ நம்ம நாடி பார்க்கும்போது இந்த மூணு சக்தியும் குறைவாக இருந்தால் தொடலாம். இல்லை அவங்க சிம்டம்ஸ் சொல்லும்போது இப்போ நான் சொன்ன மாதிரி ஒன் சைடாக வலியாக இருக்குது, யூரின் போகும்போது சூடு ஏற்படுது, யூரின் போனால் வந்து எனக்கு வந்து ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு சைடு கரண்ட்டு சாக்கடிக்கிற மாதிரி வலியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ தொட்டால் அப்போ இந்த சிம்டம்ஸு இருந்துச்சுன்னா நம்ம தாராளமாக இந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். எப்படி பண்ணோம்? செங்குத்தாக பண்ணக்கூடாது, படுக்க வசத்தில் clock wise, anti clock wise. மனசில் சிறுகுடல், சிறுநீர்ப்பை, முக்கூட்டுறுப்பு, இந்த மூணு உறுப்புக்கும் நல்ல பலமும் சக்தியும் கிடைக்கட்டும், அவ்வளோதான். இது உங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கணும். உங்கள் கையில் ஒரு நிமிஷம் தொடும்போது உங்கள் கையில் ஒரு உணர்வு வந்துருச்சு அப்படின்னா ஓகே, அந்த பாயிண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். வாரம் ஒரு முறை மட்டும் இந்த பாயிண்ட்டை நீங்கள் தூண்டுதல் பண்ணால் போதும், தினசரி பண்ணக்கூடாது. இது ரொம்ப விசேஷம், சரிங்களா? பாருங்கள், மீண்டும் வந்து நம்ம நாளைக்கு வந்து மரம்னு சொல்லக்கூடிய கல்லீரல் பித்தப்பையை பற்றி பார்க்கலாம். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் வந்து நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மருந்தில்லா மருத்துவத்தில் வீட்டுக்கு ஒருவர் வந்து இந்த சிகிச்சையை கற்று அவங்களுடைய குடும்பத்தில் வரக்கூடிய எல்லா நோய்களுக்கும் மருந்தே இல்லாமல் சிகிச்சை பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஒரு பதிவு போட்டிகிட்ருக்குறோம். ஸோ அனைவருமே நீங்கள் வந்து இந்த பாயிண்டெல்லாம் தெரிஞ்சு இந்த சிகிச்சை முறையை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப துல்லியமாக சிகிச்சை அளிக்கக்கூடிய வகையில் நம்ம நாடி பரிசோதனையை வந்து சொல்லித்தரப்போகிறோம். ஸோ நாடி தெரிஞ்சு நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா 100% நம்ம நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கலாம், சரிங்களா? நன்றி.